சொந்தங்கள் வேண்டும் என்று நாம் தான் நினைப்போம். ஆனால் அவர்கள் ஒருபோதும் அப்படி நினைப்பது இல்லை. காரணம் பணம். பிரச்சனையில் இருக்கும் ஒருவனுக்கு என்ன வேணும் என்று கேட்பவர்களை விட அவனுக்கு நல்லா வேணும் என்பவர்களே அதிகம். சொந்தங்கள் எல்லாம் சுண்ணாம்பு மாதிரி, அளவோடுதான் எடுத்துக்கணும். அளவுக்கு மீறினால் வாயும் வெந்துவிடும், வாழ்க்கையும் நொந்துவிடும். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருந்து பார், வாழ்க்கை உன்னை வாழ வைக்கும். தேவை முடிந்ததும் விலகும் நண்பர்கள், சொத்து இருந்தால் உறவாடும் சொந்தங்கள், பணம் இருந்தால் பாசம் காட்டும் பந்தங்கள். இவர்களுடன் இருப்பதை விட தனிமை ஒன்றும் கொடுமை அல்ல. பகவனை கூட துணையுடன் எதிர்கொள்ளலாம். ஆனால் இனிக்க இனிக்க பேசி முதுகில் குத்தும் உறவினர்களை மட்டும் நம்பாதீர்கள். ஒரே வார்த்தையில் எந்த உறவும் முறியலாம். ஆனால் ஓராயிரம் முறை மன்னிப்பு கேட்டாலும் மீண்டும் பழைய நிலைமைக்கு வராது. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பது நல்லதே. காயப்படுத்தி விட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமல் கடந்து விடுங்கள். பல அவமானங்களில் இருந்து தப்பிக்கலாம். கஷ்டத்தில் உதவாமல் பின்னாளில் வந்து ஒரு வார்த்தை என்னிடம் சொல்லி இருக்கலாமே என்று சொல்லும் சொந்தங்கள் என்ற பெயரில் அலைப்பாய்பவர்களே அதிகம். நீ பழைய மாதிரி இப்போ இல்ல, மாறிட்டேன்னு சொல்பவர்கள் தான் நம் மாற்றத்திற்கு காரணமாகவும் இருப்பார்கள். நம்மை சுற்றி இருப்பவர்களில் பலர் பச்சோந்திதான். தங்கள் தேவைக்காக நம் காலையும் பிடிப்பார்கள், தேவை முடிந்த பின் நம் கழுத்தையும் அறுப்பார்கள். சொந்தமா ஏதோ இருந்தால்தான் சொந்தம் கூட தேடி வரும் என்பதை புரிந்தும் புரியாமலேயே வாழ்ந்து வருகின்றோம். எல்லார் வாழ்விலும் நாம் வேறாக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். வேண்டியவர்களுக்கு கூட வேண்டாதவர்கள் ஆகிவிடுகின்றோம். அவர்களுக்கு வேண்டியதை செய்ய இயலாத சூழ்நிலையில் அப்படியானவர்களை உதிரி தள்ளி விடுவது நமக்கு நல்லது. வாழ்க்கையில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள் தான் அதிகம். என்னதான் நாம் சிலருக்கு நெருங்கிய உறவாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் நாம் யாரோ மாதிரிதான். நம்மை தவறாக புரிந்து விட்டார்கள் என புலம்பாமல் நம்மை அவ்வளவுதான் புரிந்து வைத்திருக்கிறார்கள் என விலகி விடுவதே சிறப்பான பதிலடி. உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவுகளை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவுகளை நினைவில் வை. எப்பொழுது நாம் பேச்சுக்கு ஒருவர் இடத்தில் மதிப்பு இல்லை என்று தெரிகிறதோ அந்த இடத்தை விட்டு விலகிவிடுங்கள். அவர்கள் நம்மை தேடும் அளவிற்கு. உறவுகளில் பிரிவிற்கு பின்னரான சந்திப்பில் இருக்கின்ற மனத்தடைகளை உடைத்துவிட்டு முதலில் பேசும் உறவு உன்னதமானது. அதை உதாசீனப்படுத்தாதீர்கள்.
உங்களை இழந்தால் அவர்களின் வாழ்க்கை நின்று விடாது. மாறாக அவர்கள் உங்கள் உறவை மதிக்கிறார்கள். அவர்களின் இதயம் உயர்வானது. இறங்கி வந்து பேசினால் இலக்காரம் அல்ல. அப்படி ஒரு உறவு உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். சில உறவுகளை வலுக்கட்டாயமாக உங்களோடு கூட வைத்திருப்பதை விட யாரும் இல்லாமல் தனிமையாக இருப்பதே சிறந்தது. பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. போலியாக பேசும் அதிக வார்த்தைகளை விட பேசாமல் இருக்கும் மௌனம் அழகானது. துன்பங்கள் வரும்போது துவண்டு விடாதே. ஆறுதலுக்கான கரங்கள் வராத போதும் நம்பிக்கையை இழந்து விடாதே. தூற்றுவோரின் உலகில் உன்னை நீ மட்டுமே தேற்றிக் கொண்டு வாழ். புறப்படு, தனிமை ஆயுதமாய்க் கொண்டு. தனித்து இருப்பதே தனி சுகம்தான். நிழலோடு பேசிக்கொண்டு நீண்ட தூரம் போகலாம். கற்பனைக்கு உயிர் கொடுத்து கவிதை கூட கிறுக்கலாம். யாரும் அறியாத நிலைமை திறந்து பார்த்து ரசிக்கலாம். நம்முள் நம்மை தேட நிச்சயம் தனிமை சிறந்தது. தனித்து இருப்பவர்கள் எப்பொழுதும் தனிமையாக இருப்பது இல்லை. பிடித்த ஒருவரின் நினைவுகளோடு தான் இருப்பார்கள். தனியாக இருக்கிறேன் என்று கவலைப்படாதே. போலியான உறவுகள் யாரும் கூட இல்லை என்று சந்தோஷப்படு. அன்பானவர்களுக்கு இறங்கி போவதும் தப்பு இல்லை. நம் அன்பு புரியாதவர்களிடம் விலகி போவதும் தப்பு இல்லை. ஒரு போலியான உறவை நேசித்து நம் மனதை நாமே காயப்படுத்திக் கொள்வதை விட தனிமை மேலானது. எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். உனக்கு நான், எனக்கு நீ என்று பேசுவது எல்லாம் அன்பின் வரிகள். யாருக்காகவும் யாரும் இல்லை என்று பேசுவது அனுபவத்தின் வரிகள். உண்மையில் மனிதர்களால் தர முடியாத ஆறுதலை ஒரு மணி நேர தனிமை தந்துவிடும். எனவே தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். தனிமை உங்களுக்கு பிடிக்கும், இருந்து பாருங்கள். ஏனென்றால் அங்கு உங்களை காயப்படுத்த யாரும் இருப்பது இல்லை. உண்மையான காரணங்கள் இருந்து பிரிவை தருபவர்களை விட நம்மை பிடிக்காத காரணத்தால் சில காரணங்களை அவர்களாகவே உருவாக்கி தீராத சோகத்தையும் தீர்க்க முடியாத தனிமையும் தருபவர்களே இங்கு அதிகம். ஒட்டி நிற்பதை காட்டிலும் தள்ளி நிற்கும் போது அழகாக காட்டும் கண்ணாடியை போல் சில உறவுகள். தள்ளி நிற்பது நமக்கு அழகு. தள்ளி நிற்கவும் தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொண்ட இதயங்கள் ஒருபோதும் நொறுங்குவது இல்லை. தனிமையில் இருக்கவும் கற்றுக்கொள்வோம். சூழ்நிலை மாறும்போது சிலரது வார்த்தைகளும் மாறும். ஏன் பலரது முகங்கள் கூட மாறிவிடும். வார்த்தைகள் அவர்களுடையது என்பதற்காக மனதில் தோன்றுவதை எல்லாம் பேசுவார்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், சிலர் பிரிந்து செல்வார்கள். மனநிலைக்கு தகுந்தாற்போல் அவர்கள் பேசுவார்கள். பிறகு அவர்களுடைய மனநிலை மாறலாம், ஆனால் அவர்கள் பேசிய வார்த்தைகள் மாறாது. நம்முடைய வல்லவா கொள்ளும். வார்த்தைகளை சிதறவிட்டவர்கள் பிறகு திருந்தி வள்ளுவரானாலும் யாரும் அவர்களை கவனிக்க மாட்டார்கள். வார்த்தைகளை கொட்டும் அளவிற்கு கொட்டிவிட்டு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறைய போவதும் இல்லை, பேசிய வார்த்தைகள் மனதை விட்டு அழிய போவதும் இல்லை. சிலர் சொல்லும் வார்த்தைகள் கொல்லும் என்பதை நீ கதறினாலும் அவர்கள் காதுகளுக்கு எட்டாது. அந்த நேரம் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். நீ சொன்ன வார்த்தை என்னை உயிரோடு கொன்றுவிட்டது என்பது உனக்கு இப்போது புரியாது. இந்த வார்த்தையை வேறொருவர் உனக்கு சொல்லி அதை நீ அனுபவித்தால் உணரும் வரை. உண்மையான பாசம் இருந்தால் வார்த்தைகள் தேவையில்லை, நினைவுகள் கூட பேசும். வார்த்தைகளால் கொன்றுவிட்டு பின்பு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறையப் போவதும் இல்லை, பேசிய வார்த்தைகள் மனதில் அழியப் போவதும் இல்லை. எத்தனை கோபத்திலும் வார்த்தைகளை விட்டு விடாதீர்கள். அடிகள் தரும் வலிகளை விட வார்த்தைகள் அதிக வலியை தரும் என்பதை உணர்ந்தவர்கள் நீங்கள். ஏனென்றால் எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் ஆறாத காயம் அது. வார்த்தைகளால் நம் மனதிற்கு வலியை கொடுக்க நமக்கு பிடித்தவர்களால் மட்டுமே முடியும். மனது தாங்க முடிய வலிகளை ஒருவரிடம் சொல்லி மனதாரிய பின் அவரே அதை சொல்லி காட்டிய பிறருடன் சேர்த்து நகைப்பது போல் வலி வேறெதிலும் கிடையாது. உண்மையின் ஒளியானது கார்மேகத்தில் இருந்து உருவப்பட்ட சந்திரன் போல உலகம் எங்கும் பிரகாசிக்கும். உலக வாழ்வின் நோக்கம் பிறருக்கு உதவி புரிவதே ஆகும். மடமை என்னும் சோம்பலில் வாழ வேண்டாம். மூடர்கள் மட்டுமே சோம்பலில் மூழ்கி விடுவார்கள். பேராசை கொண்ட மனிதனின் மனதில் பயமும் வேதனையும் எப்போதும் குடிக்கொண்டிருக்கும். பகையை பகையால் தணிக்க முடியாது. அன்பின் மூலமாகத்தான் பகையுணர்வு நீங்கும். அறிவு உள்ள எதிரியை விட அறிவில்லாத நண்பர்களின் நட்பு ஆபத்தை விளைவிக்கும். மனதால் நேசிக்கும் எந்த ஒரு பொருளையும் மனிதன் என்றாவது ஒரு நாள் பிரிந்தே ஆக வேண்டும். இந்த நியதிக்கு யாரும் விதிவிலக்கு அல்ல. பிறருக்கு தீங்கு நினைப்பவரை துறவி என்று சொல்ல முடியாது. பிரார்த்தனைக்குள் மிகவும் உயர்ந்தது பொறுமையே. அதுவே மேலான தவம். நரை திரை தோன்றினால் மட்டும் ஒருவர் பெரியவர் ஆக முடியாது. அறிவால் முதிர்ந்திருப்பவரே உண்மையில் பெரியவர். உண்மையை பேசுங்கள், கோபத்தை தவிர்க்க முயலுங்கள், கையில் இருப்பதை கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்யுங்கள். அறிவனோடு வாழ்ந்தாலும் முட்டாளால் அறிவை பெற முடியாது. குழம்பின் ருசியை ஒருபோதும் கரண்டியால் அறிய முடிவது இல்லை. நல்வழியில் செம்மையாக நிர்வகிக்கப்பட்ட மனமே நமக்கு என்றென்றும் உதவி செய்ய தகுதி உடையவனாக இருக்கும். எவன் ஒருவன் அடக்க அரிதான கொடிய ஆசையை அடக்கி வெல்கிறானோ அவனுடைய துயரங்கள் தாமரை இலை மீது விழுந்த தண்ணீர் துளிகள் போல அவனை விட்டு அகலும். வழி தவறி செல்லும் ரதம் போல பொங்கி வரும் கோபத்தினை அடக்கி ஆள்பவனே நான் சரியான சாரதி என்று சொல்வான். மற்றவர்கள் கடிவாள கயிற்றை கையில் வைத்திருப்பவர்களே. வாழ்வின் முடிவு என்பது அனைவருக்கும் பொதுவானது.
எனவே அதை கண்டு மிரள தேவையில்லை. வயது முதிர்ந்த பெரியவரை விடாமல் வணங்கி மரியாதை செய்து வருபவனுக்கு ஆயுள், அழகு, இன்பம், வலிமை என்றும் 4 பயன்களும் அதிகரிக்கும். மாசுக்கள் அகன்று நீ தூயவனாகிவிட்டால் ஒளிமிக்க மேலாளர் வாழும் உலகை நீ அடையாளம். அதன் பிறகு உனக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. வாழ்க்கைக்கு கடலுக்கு நடுவே தீவை போல நீ அரண் செய்து கொள். ஊக்கமும் அறிவும் உடையவனாயிரு. அடக்கம் இல்லாமல் ஒழுக்கம் கெட்டு 100 ஆண்டுகள் வாழ்வதை விட தியாகம் செய்து ஒழுக்கத்துடன் ஒரு நாள் வாழ்ந்தவனுடைய வாழ்வு சிறப்பு மிக்கதாகும். அனைவரையும் நேசியுங்கள். எப்பொழுதும் அவருடன் சேர்ந்து வாழ்ந்தால்தான் வாழ்க்கையின் சந்தோஷத்தை பெறுவீர்கள். கடலில் வந்து கலக்கும் ஆறுகள் தங்கள் தனிப்பட்ட தன்மையை இழந்து மகாசமுத்திரம் என்ற பெயரில் வழங்கப்படுவது போல் எல்லா ஜாதியினரும் தங்கள் வம்சாவளியை துறந்து ஒற்றுமையாய் இருந்தால் சகோதரர் ஆகிவிடுகிறார்கள். பூமிக்கு ஒப்பான பொறுமையும் வாசல் தூண் போன்ற உறுதியும் சேற்றில்லாத குளத்து நீர் போன்ற தூய்மையும் யாரிடம் இருக்கின்றதோ அவன் பிறப்பு இறப்பு என்னும் சூழலில் சிக்கிக்கொள்வது இல்லை. நல்ல குணமுள்ளவர்கள் எதிலும் பற்றிக்கொள்வது இல்லை. இன்பங்களை விரும்பி இரைச்சல் போடுவதும் இல்லை. சுகமோ துக்கமோ எது ஏற்பட்டாலும் எஞ்சிலைவதும் இல்லை, சோர்வு கொள்வதும் இல்லை. பிறரது குறை நிறைகளை கவனிக்காமல் நாம் செய்யும் நல்வினை தீவினைகளில் உங்கள் குறைகளில் கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கை தனக்கு மட்டுமல்லாது தான் வாழும் சமூகம், உலகம் என்று அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்க வேண்டும். வாழ்வில் நல்ல செயல்களை செய்யுங்கள். யாரையும் எதற்காகவும் துன்புறுத்தாதீர்கள். வாய்மையை உங்களால் புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் அதன் நம்பிக்கையை கொள்ளுங்கள். அதன் இனிமை கசப்பானது என்று கருதினாலும் அதை உறுதியாக நம்புவது மட்டும் கைவிடாதீர்கள். எண்ணத்தால் கூட பிறருக்கு தீங்கு நினைப்பது கூடாது. எப்பொழுது மற்றவருக்கு நன்மை அளிக்கும் விஷயங்களை பற்றி சிந்தனை செய்யுங்கள். அனைவரும் உடலிலும் ஒரே ரத்தம் தான் இருக்கிறது. பிறப்பால் யாரிடமும் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. நன்மை ஏற்பட்டாலும் சரி, கெடுதல் ஏற்பட்டாலும் சரி, உனது செயல்களின் பலன்களை நீ அடைந்தே ஆக வேண்டும். இதற்கு யாரும் விதிவிலக்கு இல்லை. அறிவோடும் விழிப்போடும் வாழ்க்கை நடத்துபவர்கள் ஞானம் என்னும் மேலான நிலைமையை அடைவார். தவறை மீண்டும் அனுமதிக்க கூடாது. அதை திருத்திக் கொள்வதே நல்லது. நல்லது செய்ய காலம் தாழ்த்தாதீர்கள். இல்லாவிட்டால் மனம் தீமைக்குள் நுழைந்துவிடும். வெளித்தோற்றம் பற்றிய கவலை வேண்டாம். ஆனால் உள்ளம் எப்பொழுதும் தூய்மையுடன் இருக்கட்டும். அறிவின் துணை கொண்டு உண்மையை அறிய முயற்சிக்க வேண்டும். வீண் ஆராய்ச்சியில் காலத்தை வீரியமாக்க கூடாது.
வேண்டாதவற்றை கடல் அலைகள் கரையில் தள்ளி விடுவது போல ஒழுக்கமற்றவரின் நட்பை அறவே ஒதுக்கி விடுவது நல்லது. உலகம் உள்ளவரை இன்பம் துன்பம் இரண்டும் இருந்து கொண்டுதான் இருக்கும். மனதை உள்நோக்கி திருப்புங்கள். உங்களின் குறைகள் உங்களுக்கு தெரிய வரும். ஈகையோ இன்பமோ மேலான இன்பம் கொடுத்து மகிழ்வார்கள். இறப்பிலும் மறுமையிலும் நல்வாழ்வு பெறுவார். பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் அளிக்கின்ற செயல்களில் மட்டும் ஈடுபடுங்கள். காலம் காலமாக சொல்லப்பட்டு வந்ததற்கு ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. உழைப்பின் மூலம் முன்னேறுங்கள். உழைப்பின் மூலம் முன்னேறுங்கள். தூய்மையும் நேர்மையும் உங்களின் இரு கைகளாக இருக்கட்டும். சுய பரிசோதனை மூலம் நம்மிடம் உள்ள தீய குணங்களை அகற்ற முடியும். இரக்க சிந்தனையை யாரும் சொல்லித்தர இயலாது. அது இயல்பாய் மனதில் அமைந்திருக்க வேண்டும். இயற்கையின் அழகில் ஈடுபடுங்கள். ஒவ்வொரு கணப்பொழுதிலும் பயனுள்ளதாக்குங்கள். எதை செய்தாலும் தரமாக செய்யுங்கள். அது வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக்கும். தனக்குத்தானே அமையப்பட்டிருக்கும் மனிதன் தனக்குத்தானே போராடித்தான் சுதந்திரம் பெற முடியும். உணர்வுடன் இருங்கள். அதே சமயத்தில் உணர்வில் இருந்து விலகி இருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். யாரையும் விரோதியாக கருதாதீர்கள். ஏனென்றால் பகையுணர்வால் தீமை மட்டுமே விளைகிறது. தன் குறையை அறிய தொடங்கிவிட்டாலே மற்றவர்களை பற்றிய பேச்சுக்கே நேரம் இருக்காது. இரவு பகலாகிறது, பகல் இரவாகிறது. இரண்டுமே திறந்த மனதுடன் பாராட்டுங்கள். ஒழுக்கம் உள்ளவர்களோடு உறவாடுங்கள். அறிவாளிகளின் சுவாசத்தை தேர்ந்து பெறுங்கள். மகிழ்ச்சியை வெளிப்படுத்த பல்லை காட்டி சிரிக்க வேண்டாம். புன்னகை ஒன்றே போதுமானது. அந்தி செய்து மற்றவர்களுக்கு துன்பம் இழைப்பவர்கள் வென்றதாக சரித்திரம் இல்லை. அவர்கள் தோல்வியை தழுவதே உறுதி. அறிவும் கல்வியும் மட்டுமே பாராட்டத்தக்கது என்று கருதுபவன் என்னாலும் தனித்தேதான் வாழ நேரிடும். தன்னிடம் இருக்கும் அதிகாரத்தை தவறுதலாக வழியில் பயன்படுத்தி தீங்கு செய்பவன் நிச்சயம் வாழ மாட்டான். பரிசுத்தமான ஒழுக்கம் மனிதனை அபாயகரங்களில் இருந்தும் நெருக்கடியான சூழ்நிலைகளில் இருந்தும் பாதுகாக்கும். வாழ்வில் உயர்நிலைகளை அடைய ஏணியைப் போல தூய ஒழுக்கம் உதவுகிறது. நல்ல எண்ணங்களால் தன் உள்ளத்தை தூய்மையாக்கி நிலையில் மனமானது ஆழமான அமைதியான ஏணியைப் போல் தூய்மையும் நிம்மதியும் பெற்றுவிடும். மனிதனின் வாழ்க்கை அவனுடையது மனதர்ப்பமோ நிர்ணயம் செய்கிறது. பிறர் கூறும் குறைகளைக் கண்டு வருந்தாதீர். நிறைவுடையவர்களின் என்றும் குறை கூறும் பழக்கம் இருந்தது இல்லை. தெளிவாக இருங்கள். இல்லை என்றால் மனக்கவலை நமக்கு தான். தேவை முடிந்தவுடன் விட்டு செல்லும் உறவுகள் இங்கு ஏராளம். இறைவா, எனக்கு ஏன் இத்தனை சோதனைகள் என்று புலம்பாதே. மரத்திற்கு கூட கோடையை வைத்தவன் வசந்தத்தையும் வைத்திருக்கும் போது உன்னை மட்டும் நிரந்தரமாக துன்பத்தில் விட்டு விடுவானா என்ன?
தண்ணீர் அமைதியாக இருக்கும்போது தூசிகள் அடியில் தானாக தங்கிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போது அமைதியாய் இருங்கள். சாதாரணமாக அனைத்தும் அடங்கிவிடும். நம்மில் பலர் பிரச்சனைகளை உருவாக்கியும் பிரச்சனைகளை தவிர்த்தும் பிரச்சனைகளுடனே எதிர்த்தும் பிரச்சனைகளுடனே தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிரச்சனைகள் ஒன்றும் எதிரி அல்ல. நீங்கள் கொட்டி தீர்ப்பதற்கு அசைவின்றி இருக்கும் தங்களை 100% முன்னேற வைக்க துடிக்கும் சாவிதான் அது. ஒரு பிரச்சனை முற்றுகிறது என்றால் அது முடிய போகிறது என்று அர்த்தம். முற்றுகிறதே என்று கவலைப்படாமல் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறதே என்று மனதை தேற்றிக்கொள். பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வு சிறியதுதான், பூட்டை திறக்கும் சாவியை போல. உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனைகளும் உன்னை நெருங்கக்கூட பயப்படும். குடும்ப பிரச்சனைகளுக்கு இரண்டே இரண்டு காரணம்தான். ஒன்று, பேசி பேசியே பிரச்சனைகளை பெருசாக்குகிறது. இரண்டாவது, ஒருத்தருக்கொருத்தர் பேசாமலேயே இருந்து பிரச்சனைகளை பெருசாக்குகிறது. நமக்குள் இருக்கும் பிரச்சனைக்கான தீர்வை வெளியில் தேடுவதே பெரிய பிரச்சனை தான். அதற்கான தீர்வை உங்களிடமே தேடுங்கள். பிரச்சனை முடிவுக்கு வரும். உனது பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, சற்று விலக்கி வை, ஓய்வெடு, நிதானமாக யோசி, பின் செயல்படு. எல்லாம் சுலபமாக முடியும். நிதானம் ஒன்றே உன்னை நல்வழிக்கு கொண்டு செல்லும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் தோல்வியும் பிரச்சனையும் உன்னை நெருங்கவே பயப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் பொறுமையை தவிர வேறு பரிகாரம் இல்லை. என்னதான் தண்ணீர் தண்ணீர் என்று தவிச்சாலும் கடல் நீர் உன்னை வேடிக்கைத்தான் பார்க்க வைக்கும். அதை நீ பருக முடியாது. அதுபோல என்னதான் பிரச்சனை என்று தவித்தாலும் சமுதாயம் உன்னை வேடிக்கைத்தான் பார்க்கும். நீ மனசு வைக்கலனா முடியவே முடியாது. வாழ்க்கையில் தேவையற்றதை எண்ணி கண் கலங்காதே, தேவையானதை எண்ணி கனவு காண். உன் வாழ்க்கையை மாற்ற உன்னால் முடியும். உன்னை தூசி என்று நினைப்பவர்களிடம் நீ தூசியாகவே இருந்துவிடு. அவர்கள் கண்ணில் படும் போதெல்லாம் கண் கலங்குவார்கள், ஏன் தூசி என்று நினைத்தோம் என்று. தேடி சென்று பேசுவதில் தப்பு இல்லை. தேடி வராதவர்களிடம் தேடி சென்று பேசுவதுதான் தவறு. நம்பிக்கை வையுங்கள், ஏமாந்து போகுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். யாரையுமே நம்பக்கூடாது என்று, யாரையெல்லாம் நம்பக்கூடாது என்று. ஒருவருக்கு உன்னை பிடிக்கும் என்றால் அது நிரந்தரம் என்று நம்பிவிடாதே. இன்று நீ, நாளை யாரோ, அடுத்த நாள் வேறு யாரோ என்று இப்படிதான் போகும். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாயிரு. என்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறைந்திருக்கும். தளராதே, துணிந்து செல். நல்ல முடிவுகள் அனுபவங்களில் இருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமே தவறான முடிவுகளில் இருந்துதான் கிடைக்கின்றன.
எப்போது நம் மௌனம் ஒருவரை பாதிக்கவில்லையோ அப்போதே தெரிந்து கொள்ளலாம் நாம் அவருக்கு முக்கியமானவர் இல்லை என்பதை. நிறமாறும் பச்சொந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடமே அதிக கவனம் தேவை. தேவைக்காக உட்காரும் பட்டாம்பூச்சி போலத்தான் சில உறவுகளும் தேவைக்காக நம்மிடம் ஒட்டிக்கொள்ளும், வேலை முடிந்தவுடன் பறந்துவிடும். மூன்று வகையான உறவுகளை உங்கள் வாழ்வில் சந்திப்பீர்கள். ஒன்று, காரணத்திற்காக பழகும் உறவு. இரண்டாவது, காலத்திற்கேற்ப மாறும் உறவுகள். மூன்றாவது, காலம் முழுவதும் கை கொடுக்கும் உறவுகள். அதில் மூன்றாவர்களோடு முடியும் வரை சேர்ந்து பழகுங்கள். அடுத்த நொடி நிச்சயமில்லாத வாழ்வில் ஏதோ ஒரு உறவின் அன்பான வார்த்தைக்காகவும் ஒரு சிறு புன்னகைக்காகவும் தான், ஒரு சில ஆறுதலுக்காகவும் தான் காத்திருக்கிறது மனித வாழ்வு. உறவிலும் சரி, நட்பிலும் சரி, வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நம்மை விட்டு சென்றுவிடும். அவதானமாக இருந்து கொள். நமக்கு அனைத்தையும் கற்றுத் தருவது நம் வாழ்க்கை அல்ல, நம்மை அதிகமாக நேசித்த ஒரு பொய்யான உறவுகள் தான். உண்மையான உறவு என்று எதுவும் இல்லை. உண்மையான உறவு கூட உதறிவிடும் உன் நிலை சற்று தாழ்ந்தால். உண்மையான அன்புக்கு போலியான உறவும், போலியான அன்புக்கு உண்மையான உறவும் கிடைப்பதால் தான் அன்பு என்று யாரோ ஒருவரிடம் தோற்றுக்கொண்டே இருக்கின்றது. உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் இருக்கணும். அதை எவருக்காகவும் விட்டு கொடுக்காத மனப்பக்குவமும் உனக்கு வேண்டும். இல்லாவிட்டால் உன்னையே ஏறி மிதித்து விடுவார்கள். வாழ்வில் பிறர் ஏற்படுத்திய காயங்களை மனதில் சுமந்து கொண்டு செல்லாதீர்கள். எது முக்கியம், எது தேவையற்றது என்பதை பகுத்து பாருங்கள். அப்படி பகுத்து பார்க்க தெரிந்தால் வாழ்வு என்றென்றும் ஆனந்தமே. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானது, அதை ரசியுங்கள். அன்பும் அக்கறையும் நமக்கு உண்மையாக இருக்கவங்க கிட்ட காட்டினால் மட்டும் போதும். எல்லோர்கிட்டையும் காட்டி நம் மதிப்பை நாமளே இறக்கிக்க கூடாது. பாசம் வையுங்கள், தவறு இல்லை. ஆனால் பைத்தியமாகி விடாதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்வும் இல்லை, பிரிவே இல்லாத உறவுகளும் இல்லை. எல்லாம் சில காலம்தான். நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்து விடுங்கள். அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும்பாலில் கடும் விஷத்தை கலந்து பருகுவதற்கு ஒப்பாகும். உங்களை பிடிச்சவங்களுக்கு எப்படி உங்களை பிடிக்கத்தான் போகுது. உங்களை பிடிக்காதவர்களுக்கு நீங்க என்னதான் கீழே இறங்கி உங்களை நிரூபிச்சு பார்த்தாலும் அவர்களுக்கு பிடிக்காமல் தான் இருக்க போகுது. உங்களை பிடிக்கணும் என்று நினைப்பவர்கள் நீங்கள் எப்படி இருக்கீங்க என்கிறது வச்சு நீங்க எப்படியானவர் என்பதை புரிஞ்சுக்குவாங்க.
ஆனா உங்களை புரிஞ்சுக்கவே கூடாது என்று நினைப்பவர்களுக்கு நீங்க போய் என்னதான் உங்களை பத்தி எடுத்து சொன்னாலும் புரிய வைக்க முயற்சி செய்தாலும் அவங்க புரிய போறது இல்லை. அதனால ஒரு பிரயோஜனமும் இல்லையே. நமது வாழ்க்கையில் உறவுகள் முக்கியம்தான், மனிதர்களும் முக்கியம்தான். அவங்க கிட்ட ஒரு தரமோ இரண்டு தரமோ உங்க உறவு முறிஞ்சிக்க கூடாது என்பதற்காக நாம் புரிய வைக்க முயற்சி செய்யலாம், தப்பு இல்லை. ஆனா ஒவ்வொரு தடவையும் உங்களை நிரூபிக்க நீங்க முயற்சி செய்கிறீர்கள் என்றால் உங்களுக்கே உங்க வாழ்வை மேல வெறுப்பு வந்துவிடும். அந்த உறவு மேலையும் நிச்சயம் வெறுப்பு வந்துவிடும். என்னடா இவ்வளவு சொல்லியும் புரிஞ்சிக்கவே இல்லையே என்று. எனவே இந்த தப்பை இனிமே பண்ணாதீர்கள். நீங்கள் நீங்களாகவே இருங்கள். நீ இல்லாமல் வாழ பழகியவர்களிடத்தில் போய் உன்னை பற்றி ஞாபகப்படுத்த நினைக்கிறாயே, அதுதான் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை புரிந்து கொள். ஒரு சிலருக்கு நாம் எல்லாம் நாயை போலத்தான், எவரும் இல்லை என்றால் தூக்கி வைத்து கொஞ்சுவார்கள். அவர்களுக்கு தேவையானவர்கள் வந்துவிட்டால் ஓரம் கட்டி வைத்து விடுவார்கள். வலுக்கட்டாயமாக யாரையும் பிடித்து வைத்து விடாதீர்கள். விலகுபவர்களை விட்டுவிடுங்கள். உங்களுக்கான உறவுகள் உங்களை தேடி தேடி வரும். கடைசி வரை கூட வருவார்கள் என்று யாரையும் நம்பாதீர்கள். தேவை முடியும் வரைதான் இங்கு எல்லா பயணமும். ஒரு நீண்ட நல்ல அமைதியான தூக்கம் உங்களது பல பிரச்சனைகளை தீர்க்கும். யாருக்காகவும் உங்கள் தூக்கத்தை தொலைக்காதீர்கள். உனக்கு பின்னால் பேசப்படும் வார்த்தைகளுக்கு நீ உரிமை கோராத வரைக்கும் அது உனக்கானது அல்ல. யார் உன்னை பற்றி புறம் பேசினாலும் அதை பற்றி கலங்காதே. நம்பிக்கை மற்றும் வேண்டுதல் இரண்டும் கண்களுக்கு தெரியாது, ஆனால் அவை இரண்டும் சாத்தியமற்ற விஷயங்களை கூட சாத்தியமாக்கும். கடப்பறைக்கு இடம் கொடுக்காத பாறை வேருக்கு எப்படி இடம் கொடுக்கின்றது? அதிகாரத்திற்கு பணியாதது அன்புக்கு அடிபணியும். நல்ல உறவு என்பது கடிகார முல்லை போன்றது. அடிக்கடி சந்தித்துக் கொள்ளவில்லை என்றாலும் எப்பொழுதும் தொடர்பிலேயே இருக்கும். விட்டு கொடுப்பதற்கும் விட்டு போவதற்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான். உறவுகளை இழந்துவிடக் கூடாது என்று நினைப்பவர்கள் விட்டு கொடுக்கின்றார்கள். உறவுகளே தேவையில்லை என்று நினைப்பவர்கள் விட்டு போகின்றார்கள். அலங்காரம் இல்லாத முகம், ஆணவம் இல்லாத அறிவு, அளவுக்கு அடங்காத ஆசை, ஒழுக்கம் நிறைந்த காதல், துன்பம் தராத இன்பம், முன்னேற தூண்டும் அவமானம், இவைகள் என்றும் பேரழகானவையே. குடிப்பவனை விட பிறரின் குடியை கெடுப்பவனே கேடுகெட்டவன். அப்படிப்பட்டவனுக்கு உங்கள் வாழ்வில் இடம் கொடுக்காதீர்கள். ஒருவரது முகத்தை பார்த்து எடை போடாதே. பாவம் போல் இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களும் இல்லை, பயங்கரமாக இருப்பவர்கள் எல்லாம் கெட்டவர்களும் இல்லை. பழகிப்பார், பின்னர் புரிந்து கொள்வாய். வாழ்க்கை ஒரு வட்டம் என்பதை சிலருக்கு புரியவை. எந்த ஒரு உறவு உன்னை கேவலப்படுத்தியதோ, உன்னை அவமானப்படுத்தியதோ, உன் மதிப்பு மரியாதை இழக்கச் செய்ததோ, அந்த உறவே உன்னை தேடி வரும் அளவிற்கு வாழ்வில் உயர்ந்து காட்டு.
இன்று இருப்பது போல் மனிதர்கள் நாளை இருப்பது இல்லை, மாறி இருப்பார்கள். ஒன்று பணத்தால் அல்லது குணத்தால். நாம் உண்மையாக இருந்தால் அது சிலருக்கு பிடிக்காது. வேஷமில்லா அன்புக்குத்தான் வலியும் வேதனையும் சற்று அதிகமாகவே இருக்கும். நீ மரண தருவாயில் நின்றால் கூட சிலர் முன் அழுது விடாதே. இங்கு சிலருக்கு தேவை உன் மரணம் அல்ல, உன் அழுகை. எல்லாவற்றிற்கும் ஒரு வரையறை உண்டு, எல்லோரிடமும் ஒரு எல்லை உண்டு. அதை மீறும் போதுதான் கண்ணீரும் கவலையும் உன்னை தொற்றிக் கொள்ளும். உங்கள் கோபத்தை தூண்டி உங்களை பேச வைத்து உங்களையே குற்றவாளியாக்க காத்திருக்கும் ஒரு கூட்டம். அந்த கூட்டத்திற்கு உங்கள் மௌனத்தை பரிசளியுங்கள். வெட்கி தலை குனியட்டும். ஒருவர் செய்த தவறு.